தெய்வீக இசை வாத்தியங்களில் பேரிகா ரூபம் தவுல் வாத்தியம். இடது வளையம் சூரியன், ருத்திரன், கட்டப்பட்ட வார்த்தோலில் அஷ்டநாகங்கள், பிரம்மா, விஷ்ணு. வலது வளையம் சந்திரன், ஒன்று அனந்தன், இரண்டு வாசுகி, மூன்று தட்சகன், நான்கு கார்கோடகன், ஐந்து சங்கபாலன், ஆறு குளிகன், ஏழு பத்மன், எட்டு மகாபத்மன். பேரி தேவதையானவர் சங்கு, சக்கரம், திரிசூலம் ஆகிய மூன்று கண்கள் உடையவராய் டங்கம், சூலாயுதம், தண்டம், தாளம் ஆகியவற்றை கையில் ஏந்தியவராய் மூன்று கால்கள் உடையவராய் தாமரை ஆசனத்தில் எல்லா லட்சணங்களும் பொருந்திய பேரி தேவதையை எப்பொழுதும் தீயானிப்போமாக. பூலோகம், சுவர்க்கம், பாதாளம் எல்லா இடமும் வசிப்பவராகிய பேரி தேவதையானவர் தமது லயநாதத்தால் மூவுலகில் உள்ள துஷ்டதேவதைகளையும் தீயனவற்றையும் நீக்குகிறார். அதனால்தான் ஆலயங்களில் தவுல் பூஜிக்கப்பட்டு வாசிக்கப்படுகிறது. தண்டத்தில் சப்தமாதாக்கள். ஒன்று பிராமி, இரண்டு மாகேஸ்வரி, மூன்று கௌமாரி, நான்கு வைஷ்ணவி, ஐந்து கங், ஆறு மாகேந்திரி. கோணங்களில் ஸ்கந்தர். பேரி மூன்று வகைப்படும். ஒன்று தேவமங்கள பேரிகை, இரண்டு ராஜமங்கள பேரிகை, மூன்று அமங்கல பேரிகை.